வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க அருமை சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்தில் இருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியத்தை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள நிறங்கள் என்ற தலைப்பின் கீழாக வெண்மை நிறத்தில் உள்ள ஆச்சரியங்களை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம்.
ம்
வேதாகமத்தில் ஆண்டவர் எது செய்தாலும் நேர்த்தியாகவும் காரணத்தோடும் செய்யக்கூடியவராக இருப்பார் என்பது நாம் நன்கு அறிந்ததே. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒவ்வொரு ஆவிக்குரிய படத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்பதை நாம் ஏற்கனவே மூன்று பதிவுகளில் நாம் பார்த்தோம். ஒருவேளை நம்முடைய நேயர்கள் அந்த பதிவை பார்க்காம இருந்தாங்கன்னா அதை டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள லிங்கை கிளிக் பண்ணி பார்க்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி.
ஆசரிப்பு கூடாரத்தில் நான்கு நிறங்கள் உண்டு.
ம்
இளநீல நிறம், இரத்தாம்பரம், சிவப்பு நிறம், அதற்கு பிற்பாடு வெண்மை நிறம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வாசலில் உள்ள தொங்கு திரை, பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள தொங்கு திரை, மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு முன் இருக்கக்கூடிய தொங்கு திரை, அதற்கு பிற்பாடு மூடு திரை, அதற்கு பிற்பாடு ஆசாரியனின் உடை. இதில் அனைத்திலுமே இந்த நான்கு நிறங்களும் கலந்து வருவதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு வெண்மை நிறத்தின் ஆவிக்குரிய பாடம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ள போறோம். இதற்காக ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வாக்கியத்தை நான் வாசிக்க போறேன். வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வாக்கியம், வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போல் ஆகும். இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது உங்கள் பாவங்கள் சிவேரென்று சிவப்பு நிறத்தில் இருந்தாலும் அதை நான் உறைந்த மழையைப் போல் வெண்மையாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்க முடிகிறது.
சரி.
சிவப்பு என்பது பாவத்தை குறிக்கிறது என்றால் வெண்மை என்பது பாவத்திற்கு முரணான ஆப்போசிட்டா இருக்கக்கூடியதை குறிக்குது.
ம்
அது எதுவென்றால் நீதியை குறிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். வெண்மை நிறம் என்பது நீதியை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ம்
அப்ப ஆண்டவருக்கு நாம் சிவப்பான பாவத்தில் இருப்பது பிரியமா, நீதியான வெண்மை நிறத்தில் இருப்பது பிரியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவரின் வாஞ்சை, தேவனின் வாஞ்சை நாம் உறைந்த மலையை போல் வெண்மையாய் இருக்கத்தான் விரும்புகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம் சரி.
இது தேவனுடைய வாஞ்சை என்பதை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய வாஞ்சை மட்டும் அதுவல்ல, இன்னொரு நபரும் நான் வெண்மையாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்று வாஞ்சிப்பதை வேதாகமத்தில் பார்க்க முடிகிறது.
ம்
ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் ஏழாம் வாக்கியத்தை வாசியுங்கள்.
சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று ஏழாம் வாக்கியம். நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவியருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன்.
இந்த வாக்கியத்தை பார்க்கும்போது இந்த சங்கீதம் எழுதினது தாவீது என்பதை நாம் பார்க்கிறோம். தாவீதின் வாஞ்சை நான் உறைந்த மலையிலும் வெண்மையாக மாற வேண்டும் என்று வாஞ்சிப்பதை பார்க்க முடிகிறது. ஏசாயாவில் தேவனின் வாஞ்சை உறைந்த மலையைப் போல் நாம் வெண்மையாக மாற வேண்டும் என்பது, தாவீதின் வாஞ்சை உறைந்த மலையிலும் வெண்மையாக மாற வேண்டும் என்பது.
ம்.
இப்படி ஆண்டவருடைய மனசும் தாவீதின் மனசும் ஒன்னா இருந்ததுனாலதான் என் இதயத்துக்கு ஏற்றவன் என்று ஆண்டவர் சாட்சி கொடுக்கும் அளவிற்கு தாவீது இருந்தார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது, புரிந்து கொள்ள முடிகிறது.
சரி.
இப்ப நமக்கு முன்பாக வைக்கப்படக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நாம பாவத்தினால் சிவப்பா இருக்கிறோம் அப்படின்னா ஆஹ் நீதியின் வெண்மையை எப்படியாக அடைவது?
ம்.
நமக்கு முன்பாக சிந்தனைக்கான ஒரு கேள்வியை வைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
ம்.
நாம் எல்லாருமே பாவம் செய்தவர்கள், பாவம் செய்கிறவர்களாக இருக்கிறோம்.
ஆமா. ஆமா.
அப்ப நாம் யாவரும் சிவப்பு நிறத்தில் இருக்கிறோம் என்று உவமையாக வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
இப்போ ஆண்டவர் நம்மை வெண்மையின் நிறத்திற்கு மாறச் சொல்லுவதையும் வாழச் சொல்லுவதையும் பார்க்க முடிகிறது.
ம்.
ஆஹ் நம்மால் ஒரு நிறத்திலிருந்து, சிவப்பு நிறத்திலிருந்து ஆஹ் வெண்மையான நிறத்துக்கு மாற்ற முடியுமா, மாற முடியுமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது.
ம்.
நம்மால் முடியுமா முடியாதாங்கிறத வேதத்துல ஒரு அழகான வாக்கியம் இருக்குது, அதை நான் வாசிக்கிறேன். பிற்பாடு இந்த சிந்தனையை நாம தொடர்ச்சியாக படிக்கலாம்.
சரி.
வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வாக்கியம். உன் சிரசின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அதின் ஒரு மயிரையாவது வெண்மையாக்கவும் கருப்பாக்கவும் உன்னால் கூடாதே. உங்க தலையில உள்ள ஒரு முடியுடைய நிறத்தை கூட வெள்ளையாகவோ கருப்பாகவோ உங்களால் மாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. கரெக்டா இல்லைங்களா?
ம். ஆமா.
நிச்சயமா. அப்ப நம்மால் நம்முடைய வாழ்க்கையான பாவத்திலிருந்து, சிவப்பு நிறத்திலிருந்து நீதியின் வாழ்க்கையான வெண்மை நிறத்துக்கு மாற முடியாது என்பதை வேதாகமம் உன்னால் கூடாது மகனே என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது.
ம்.
இப்போ யாரு தாங்க நிறத்தை மாத்துறது அப்படிங்கிற சிந்தனைக்கு நாம போனோம்னா, நிறத்தை மாற்றுகிற தேவனாக வேதாகமத்தில் தேவன் இருந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம்.
ஆமா.
சில இடங்களில் ஆண்டவர் ஒரு பொருளின் நிறத்தை இன்னொரு நிறமாக மாற்றி இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம்.
ம்.
எகிப்தின் வாதையின் போது அந்த நதியில் மோசே அந்த கோலை அடிக்கும் போது அந்த நதியின் தண்ணீர் சிவப்பாக மாறியது, நிறம் மாறியது. ஆண்டவரால் நிறத்தை மாற்ற முடிந்தது என்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
இரண்டாவது நிகழ்வு பார்த்தீங்க அப்படின்னா, கானா ஒரு கல்யாண வீட்டு சம்பவத்தை எடுத்துக்கலாம்.
ஆமா.
கற்சாடியில் அவர்கள் தண்ணீரை வந்து ஊற்றுகிறார்கள். ஆண்டவர் அந்த தண்ணீரை கலர்லெஸ் வாட்டர், நிறமில்லா தண்ணீரை என்னவாக மாற்றுகிறார் என்றால் சிவப்பான திராட்சரசமாக மாற்றுவதை பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்வும் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்றால், ஆண்டவர் நிறத்தை மாற்றக்கூடிய வல்லமை கொண்டவர் என்பதை குறிக்கிறது. மூன்றாவது பாத்தீங்கன்னா, கடைசியா வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தில் ஏழு வாதைகளில் நீங்க படித்தீங்க அப்படின்னா, ஆண்டவர் சமுத்திரத்தையும் ஆறுகளையும் அந்த நிறமற்ற தண்ணீரை சிவப்பாக மாற்றுவதாக நம்மால் பார்க்க முடிகிறது.
ம்.
இந்த இன்சிடென்ட்ஸ், இந்த நிகழ்வுகள் எல்லாம் நிறத்தை மாற்றக்கூடிய வல்லமை கொண்டவர் ஆண்டவர் என்பதை பதிவு செய்கிறது.
ம்.
இதை பற்றின ஆழமான கருத்தை நாம் ஏற்கனவே ஒரு பதிவு நம்ம ஒண்ணு போட்டிருக்கிறோம், நிறங்களை மாற்றுகிற தேவன் என்று. அந்த பதிவை பார்ப்பதற்கு நம்முடைய பார்வையாளர்கள் டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள லிங்கை கிளிக் பண்ணி பார்க்கலாம். இப்ப நாம விஷயத்துக்கு வரலாம். நம்மால் பாவ நிறமான சிவப்பு என்ற நிறத்திலிருந்து வெண்மை நிறத்துக்கு, நீதியின் நிறத்துக்கு மாற முடியாது, வாழ முடியாது. ஆனால் ஆண்டவரால், அவருடைய கிருபையினால் நம்முடைய வாழ்க்கை நிறத்தை அவரால் மட்டுமே மாற்ற முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஆண்டவர் இதை மாத்துவாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான வேத வாக்கியத்தை வாசித்து நாம நிறைவுக்குள்ள போப் போறோம். வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வாக்கியங்கள். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். இந்த வாக்கியம் ரொம்ப அழகான ஒரு காரியத்தை பதிவு செய்கிறது. அது என்னன்னா, இந்த பூமியிலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது மீட்கப்பட்ட ஒரு கூட்டத்தாரை காட்டப்படுவதை பார்க்க முடிகிறது. அந்த மீட்கப்பட்ட கூட்டத்தார் வெண்மையான அங்கியை அணிந்திருக்கிறாங்க. அதை பார்த்து மூப்பரில் ஒருவர் ஒரு கேள்வி கேட்கிறார். ஆஹ் இவங்க எப்படிப்பா வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கப்படும் போது அதற்கு அவரே பதில் சொல்றாரு, இவங்க மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவங்க, இவங்க தன்னுடைய வஸ்திரத்தை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால் தோய்த்தவர்கள் என்று சொல்லப்படுவதை பார்க்க முடிகிறது. ஆட்டுக்குட்டி என்பது தேவ ஆட்டுக்குட்டியான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஆட்டுக்குட்டியானவர் என்ற நாமமே இருக்குதுங்கிறது நமக்கு நன்றாக தெரியும்.
இருக்குது.
அப்ப அந்த ஆட்டுக்குட்டியானவர் ரத்தம், அவருடைய தியாகத்தினாலதான் இவங்க தங்களுடைய வஸ்திரத்தை தோய்த்து வெண்மையாக மாறி இருக்கிறாங்கிற பாடத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நம்மளால நம்முடைய நிறத்தை மாத்த முடியாது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தையும் அவருடைய தியாகத்தையும் நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்க தியானிக்க நம்முடைய இதயம் அவருடைய இரத்தத்தினால் தோய்க்கப்படும். அந்த தியாகத்தை படிக்க படிக்க நம்முடைய இதயம் தோய்க்கப்பட்டு தோய்க்கப்பட்டு நம்முடைய இதயம் வெண்மையாகும். நம்முடைய இதயம் வெண்மையானால்தான் நமக்கு என்ன கொடுக்கப்படும்னா வெண்ணங்கி கொடுக்கப்படும். அப்படி வெண்ணங்கி கொடுக்கப்பட்டால்தான் எங்க போவோம்? பரலோகம் போவோங்கிறத நாம புரிந்து கொள்ளணும்.
பரலோகத்துக்கு.
இப்படியாக வெண்மை நிறம் என்பது நீதியான வாழ்க்கையை குறிக்கிறது. அது நம்மால் கூடாது என்பதையும் இயேசுவின் இரத்தத்தினால் அது கூடும் என்பதையும் நாம் புரிந்து கொள்கிறோம். இதுவே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய அழகான ஆழமான ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
நன்றி சகோதரரே. வேதாகமத்தில் ஆசரிப்பு கூடாரத்தில் வெண்மை நிறத்தை பற்றியதான ஒரு ஆவிக்குரிய சத்தியத்தை சொல்லி கொடுத்தீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இந்த சத்தியம் ஒரு பிரயோஜனமாக இருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமே நண்பரே.
என்ன நண்பர்களே, இந்த சத்தியமானது உங்களுக்கு ரொம்பவே ஆசீர்வாதமாக இருந்துச்சா? கண்டிப்பாக இருந்திருக்கும். இதே போல் இன்னும் அநேக சத்தியங்களை நாம் படிக்க போகிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.